thank yeah. you தெரியா <laughs> தெரியாத <laughs> <laughs> <laughs>

காவல்காரேன் அவருக்கு தளபதி அவரை நீ பாத்தே இருக்க முடியாது அந்த அண்ணா பேரு ஆமா ஆமா ஆனா சிறப்பா அது பேர் அவருக்கு அவர் பேரு அவரே கேள்வியா பேர வந்து पिणा दारु सोड़ते लगते से जिरपा आड़े नाना आड़ी नान के नारु कुत्तु आजे पिणा ममाला परमात्मा न भई तू ममाला जूना डंडा जान छे माला की जिया जान छे परमात्मा

என்ன போ கிளம்பிடு போதா நான் கிளம்பி தான் செல்லுவேன் அப்படி போடுவியோ அந்த வழியா போவ

வெறும் சொக்கமா குட்டு மட்டும் தானா போட்டுன்னு சொல்லாட்டா குட்டு மட்டும் தானா உங்களுக்கு சொந்த வாங்கி குத்துனேன் அந்த ரூபா நோட்ல என் போட்டா போல ஆயிடுனடா கேட்டா ஏண்டா பாட்டிங்க ரூபா நோட்ல என் போட்டா ஏண்டா பாட்டிங்க அவன் வந்து இவன் ஒயின் சாப்பிட போறான் எனக்கு அஜிபா அவன் தூக்கி உள்ள கடாசுறான்டா உள்ள என்ன ஆனா அஜிபா கடாசுறான்டா என்ன அதெல்லாம் கோயில் விட்டுட்டு போறேன் காத்து வராம கேட்டான் அதுவாது போறாங்களா

மோசமான பையன் அம்மதியாக்கறேன் அவன் டப்பா முத்துதான்

ஆண்டு சான்றோம் அறிவுகமா இருக்காங்க நான் என்ன சொல்றேன் ஒரு வாக்கு பேசுறியா நாகரிகத்தோடு நன்றி